ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆன்மீக யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, 2023ஆம் வருடத்திற்கான ரத சப்தமி எந்த நாள் வருது, எந்த தேதி வருது, அதே டயத்தில் ரத சப்தமி குளியல் வந்து ஆண்கள் எப்படி பண்ணணும், பெண்கள் எப்படி பண்ணணுங்கிறத பற்றியும், பூஜை முறைகளை பற்றியும், நம்ம வழிபடும் முறைகளை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே டயத்தில் ரத சப்தமி வரலாறை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தை பிறந்தாலே சூரிய பகவானை நம்ம வழிபட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதாவது தை முதல் நாள் தைப்பொங்கல் என்று சூரிய பகவானுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் போட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வணங்குவோம். அதே மாதிரி அமாவாசை, தை அமாவாசை முடிஞ்சு ஏழாவது நாள் வர்ற சப்தமி திதியில நம்ம சூரிய பகவானை ரத சப்தமியாக கொண்டாடுறோம். ஸோ அதாவது என்ன அப்படின்னா, தட்சிணாயன காலம் முடிந்து உத்தராயண காலத்துல சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதாவது சூரிய பகவான் வந்து தெற்கு நோக்கி வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கவர் வடக்கு நோக்கி திரும்பி நம்ம உத்தராயண காலம் திரும்புறது தான். அதை தான் நம்ம ரத சப்தமினால அன்னைக்கு கொண்டாடுறோம். ஸோ அந்த ரத சப்தமியோட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, பீஷ்மரோட பாவம் நீங்கி அவர் உயிர் பிரிந்தது இந்த ரத சப்தமி என்று செய்த பரிகாரத்தினால மறுநாள் தான் அவரோட உயிர் நீங்கினது. ஸோ அதை பத்தின ஒரு சின்ன கதையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பீஷ்மர் வந்து சுயநலம் இல்லாம தன்னோட வம்சத்துக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர்னு நமக்கு தெரியும். தன்னோட உயிர் வந்து எப்ப பிரியணும்னு அவர் நினைக்கிறாரோ ஸோ அப்பதான் அவரோட உயிர் பிரியணுங்கிற ஒரு வரத்தையும் அவர் வந்து பெற்றவர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் உத்தராயண காலத்துல தான் தன்னோட உயிர் பிரியணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்து தை பிறந்ததுக்கு அப்புறமா அவர் உயிர் பிரியலை. ஸோ அதுக்கு வந்து காரணம் வந்து என்னன்னு தெரியாம அவர் வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது வியாச முனிவர் கிட்ட அவர் கேட்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நான் வந்து உத்தராயண காலத்துல தான் என்னோட உயிர் பிரியணும்னு நினைச்சேன், ஆனா என்னோட வந்து உயிர் வந்து இன்னும் பிரியல, ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வந்து ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் வந்து இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்லாமல் செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றது போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான், அதுவும் தண்டனைக்குரிய செயல்தான். ஸோ அதனால வந்து தண்டனையை நீங்க அனுபவிச்சுதான் தீரணும். துரியோதனன் திரௌபதியோ துயில் உரித்த பொழுது கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று திரௌபதி கதறி அவையில் கதறிய போது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேட்காமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையில் கேட்காத தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடம் இருந்த வலிமையை உபயோகிக்காமல் இருந்த வலுவான தோள்கள், வாளெடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் இருந்த போதும் எழாத இரு கால்கள், நல்லது எது கெட்டது என யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான தலை ஆகிய அனைத்துமே தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி. வியாச மகரிஷி இப்படி சொல்லவும் பீஷ்மர் தன்னோட தவறுகளை உணர்ந்து தன்னோட உடம்பை எல்லாத்தையும் தீயால வந்து பொசுக்கணும், அதாவது அதி சக்தி வாய்ந்த தீயால சூரிய பகவானோட வெப்பம் வந்து என்ன தாக்கி என்ன அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சொல்லவும் அவர் என்ன சொல்றாரு, வியாச முனிவர் சொல்றாரு, தன்னோட தவறுகளை வந்து உணர்ந்தாலே மனிதன் வந்து பாவங்கள் வந்து விடுபடுறாரு. அர்க்க பத்திரம் என்று அழைக்கக்கூடிய எருக்க இலைகள், அதாவது அர்க்கம் என்றால் சூரியன், இந்த எருக்க இலைகளை எல்லாத்தையும் பீஷ்மரோட உடல் ஃபுல்லுமே என்ன பண்றாரு வியாச முனிவர் பரப்பிடுறாரு. எருக்க இலைகளை பரப்பிய நாள் தான் ரத சப்தமி. ஸோ அந்த ரத சப்தமி அன்று அந்த எருக்க இலைகளை பரப்புறதுனால அவரோட பாவங்கள், பீஷ்மரோட பாவங்கள்லாம் போகி மறுநாள் வந்து அவரோட உயிர் வந்து பிரியுது. இப்போ நம்ம வாழ்க்கை முறையில பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள், நம்ம வேலைக்கு போகிறோம். ஸோ போகிற வழியில யாரோ ஒருத்தவங்களை கஷ்டப்படுறவங்கள பார்க்குறோம். ஸோ நம்மளால உதவி பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் டைம் இருக்காது, பண்ணாமல் போயிடும். இது மாதிரி சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சு தெரியாமல் நம்ம நிறைய பாவங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். ஸோ அந்த பாவங்கள்லாம் போகிறதுக்கு இந்த எருக்க இலைகள்ல நம்ம வந்து ரத சப்தமி அன்னைக்கு இந்த குளியல் பண்ணோம் அப்படின்னா நம்ம பாவங்கள்லாம் நீங்கி நம்ம விமோசனம் பெறலாம். ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து எருக்க இலைகள் ஒரு 7 எருக்க இலைகள் எடுக்கணும். அந்த 7 எதை குறிக்குது அப்படின்னா சூரிய பகவானோட வாகனத்துல வந்து 7 குதிரைகள் பூட்டியிருப்பாங்க, 2 சக்கரம். அந்த 7 குதிரைகள்ல வந்து 12 சக்கரம் பொருத்திருப்பாங்க. 7 குதிரைகள் எதை குறிக்குது அப்படின்னா 7 நாட்களை குறிக்கும், 7 வண்ணங்களை குறிக்கும், 12 சக்கரங்கள் 12 ராசியை குறிக்கும். ஸோ இப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு ராசிக்கு வந்து சூரிய பகவான் வலம் வருவார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இப்போ 7 இலைகள் எதனால் எருக்க இலைகள் எடுக்கிறோம் அப்படின்னா ஸோ இதுதான் காரணம். 7 இலைகள் எடுத்துக்கிறோம். அது 7 இலைகள் எது எதுக்கு அப்படின்னா தலைக்கு 1, தோலுக்கு 2, கைக்கு 2, காலுக்கு 2, ஆக மொத்தம் 7 இலைகள். இப்போ எருக்க இலைகள் வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா அலசிருங்க. அதுலேருந்து வர்ற வடிகிற பால் வந்து நமக்கு வந்து நல்லது கிடையாது, நம்ம கண்ணில் எதுலேயும் பற்றக்கூடாது. அதனால அந்த பால்லாம் நல்லா வடிய விட்டுட்டு நல்லா அலசிட்டு நம்ம அந்த குளியலுக்கு பயன்படுத்துங்க. ஸோ 7 இலைகளை எடுத்துட்டு அதில் வந்து பெண்களாக இருந்தால் பெண்கள் வந்து எப்படி குளியல் பண்ணணும் அப்படின்னா 7 எருக்க இலைகளை ஒரு எருக்க இலை எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் அச்சதை, கொஞ்சம் மஞ்சள் தூள் வச்சுட்டு 7 எருக்கலைகளையும் தலையிலையும் கையில் தோலில் காலில் வச்சு குளியலும் பண்ணலாம். இல்லை அப்படி முடியல அப்படின்னா 7 எருக்கலைகளையுமே தலைமையிலேயே வச்சுட்டு நம்ம ஸ்நானம் பண்ணிக்கலாம். அன்னைக்கு ஆண்களாக இருந்தால் 7 எருக்க இலைகள், கொஞ்சம் அச்சதை, கொஞ்சம் திருநீர் வச்சு நம்ம தலையில வச்சு அதை நீரை விட்டு நம்ம அன்னைக்கு குளியல் பண்ணிக்கலாம். எந்த நேரத்தில் குளியல் பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரத சப்தமி அன்று காலையில் 6 மணிக்கு அப்புறம், அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் இந்த ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதாவது சூரிய உதயம் வந்து நேரம் பார்த்தோம் அப்படின்னா சில சமயம் வேறுபட்டு வரும். உங்களுக்கு 6 மணி, 6:30, 6:15, ஸோ குளிர்காலம்னால ஸோ 6:30க்கு மேலே நீங்கள் குளியல் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். 6:30 to 7:30க்குள்ளே உங்கள் ஸ்நானத்தை முடிச்சுக்கோங்க.
இந்த வருட ரத சப்தமி ஜனவரி 28ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு வருது. இந்த ஆண்டு சப்தமி தேதி தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 27 காலை 9:10க்கு தொடங்கிறது. ஆனால் அன்றைய தினம் வந்து நமக்கு சூரிய உதயம் இருக்காது. அதனால தான் நம்ம ஜனவரி 28ஆம் தேதி இந்த சூரிய உதயம் இருக்கிற நேரத்தில் பரிகார குளியல் பண்ணணும். காலை 8:43 வரைக்கும் நமக்கு சப்தமி திதி இருக்கு. நம்மளோட பரிகார குளியலை 8:43க்குள்ள கண்டிப்பாக முடிச்சுக்கணும். நம்மளோட பூஜை முதற்கொண்டு நமக்கு வந்து 8:43க்குள்ள முடிக்கிறது நல்லது.
அப்படி நம்ம குளியல் பண்ணும்போது ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமகா அப்படின்னு சொல்லி நம்ம குளியல் பண்ணணும். இது கிழக்கு திசையை நோக்கி இருந்துக்கிட்டு தான் தலையில தண்ணி விட்டு நம்ம அன்னைக்கு குளியல் பண்ணணும். ஸோ குளியல் முடிச்சுட்டு நம்ம பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அன்னைக்கு நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில காவி தடவிட்டு அதுக்கு மேலே வந்து தேர்கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். சூரியனோட ஒளிக்கதிர்கள் வந்து நம்ம மேலே படுற மாதிரி நம்ம மொட்டை மாடியோ அல்லது அதுக்கேற்ற இடங்கள்லோ நின்றுக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம 3 முறை சொல்லணும். ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேகிமே சதா அப்படிங்கிறத ஒரு 3 முறை நம்ம சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நம்ம நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம படைக்கலாம். சுவாமிக்கு வந்து சர்க்கரை பொங்கல் படைச்சு அதை வந்து யாருக்காவது தானம் கொடுக்கலாம். அதே டயத்தில் அன்னைக்கு வந்து நம்ம பண்ற தானம் வந்து ரொம்ப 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 முக்கியம். நம்ம பாவங்கள் போக்கக்கூடிய தானம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம கோதுமையை தானமா பண்ணலாம். அல்லது கோதுமையில செய்யப்பட்ட பிரசாதங்கள் நம்ம நெய்வேத்தியமா கோதுமையில செய்யப்பட்ட பொருட்களை யாருக்காவது தானமா வழங்கலாம். நம்ம தானம் கோதுமையா வந்து தானமா வழங்கணும் அப்படின்னா ரொம்ப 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 சிறப்புன்னு சொல்றோம். ஸோ அந்த யாருக்கும் கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம உயிரினங்களுக்கு கூட கொடுக்கலாம். அதாவது காகத்துக்கு படைக்கலாம், பசுமாட்டுக்கு கோதுமை தானியத்தை கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப நமக்கு அன்னைக்கு நமக்கு வந்து பாவங்கள் போக்குறது, செல்வ வளம் கொடுக்கறது. ஸோ இது சூரிய பகவானுக்கு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த ரத சப்தமி நாளில் நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும், செல்வ வளம் கொடுக்கும், பல மடங்கு புண்ணியம். நம்ம தானம் கொடுக்கறதுனால, கோதுமை தானம் கொடுக்கறதுனால பல மடங்கு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். கணவர் இல்லாம விதவை கோலத்துல இருக்க பெண்கள் இந்த ரத சப்தமி என்று இதை பண்ணணும் அப்படின்னா மறு ஜென்மத்துல அவங்களுக்கு வந்து அந்த நிலை ஏற்படவே ஏற்படாது. அன்னைக்கு சூரிய பகவானுக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம்னு பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் படைக்கலாம், உளுந்து வடை படைக்கலாம், கோதுமையில செய்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கல், பாயசம், ஸோ அந்த மாதிரி நம்ம கோதுமையில செஞ்சு படைக்கலாம்.
அதே டயத்தில் சூரிய பகவானுக்கு என்ன மலர்கள் கொண்டு அன்னைக்கு அர்ச்சனை பண்ணணும், அர்ச்சிக்கணும், நம்ம வீட்டிலேயே அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா சிகப்பு நிற மலர்கள். எந்த சிகப்பு நிற மலர்கள்னாலும் அவருக்கு வந்து நமக்கு வந்து உகந்தது. பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு கலர் தாமரை, செந்தாமரை, அரளி பூ, செவ்வரளி, அதே டயத்தில் செம்பருத்தி, இந்த சிவப்பு நிறங்கள்ல இருக்கிற மலர்களை வந்து சூரிய பகவானுக்கு நம்ம சூடலாம். இப்போ எருக்க இலைகள் எங்களுக்கு கிடைக்கல, அவங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு சொன்னா நமக்கு மனசு தாங்க காரணம். அன்னைக்கு வந்து எருக்க இலைகள் கிடைக்கலங்கிற பட்சத்துல வருத்தப்பட தேவையில்லை. கொஞ்சோன்னு அச்சதை மஞ்சள் வச்சு பெண்கள் அன்னைக்கு குளியல் பண்ணிக்கலாம். அதே இது ஆண்களா இருந்தா அச்சதையும் விபூதியும் தலையில வச்சுட்டு நீங்க பாவங்கள்லாம் நீங்கணும்னு சொல்லி சூரிய பகவானை மனதால வேண்டுனாலே போதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. கூடவே ஒரு லைக் கொடுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.